ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லிங்க. இட்லி வந்து நார்மலாக நம்ம பண்ணக்கூடிய இட்லி இல்லைங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான இட்லி. இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க, இட்லி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம மாவு அரைக்க தேவையில்லை, அரிசி உளுந்து எதுவுமே தேவையில்லைங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டல. இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து ஜவ்வரிசியில் தாங்க இட்லி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது சட்னி சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் நைட்டு டின்னருக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு கப் ஜவ்வரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு பண்ணலாம். இப்போ இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ஊறி இருக்கும். இந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு பண்ணிக்கோங்க. அதுக்கு எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வெடித்து வரணும், பொரிஞ்சு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலக்கினதுக்கப்புறம் ரவை ஒரு கப் சேர்த்துக்கோங்க. ரவையை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதை கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்க போகிறோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஊற வச்சு ஜவ்வரிசி தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோ எடுத்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி தொட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உடப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் போல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து புளிப்பு சுவைக்காக, நம்ம உடனே மாவு பண்ணுறோம்ல அதனால். இப்போ வந்து உப்பு போட்டுக்கோங்க. இது தே தேவையான அளவு உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பெரியவங்கலேருந்து கிட்ஸ் வரைக்கும் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொல கொலன்னு வரணும், நம்ம இட்லி மாவு பதத்துக்கு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும்.
இப்போ இதை நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இதை நம்ம இட்லி தட்டில் மாற்றிக்கலாம். இட்லி தட்டு துணியை நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இது ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம், லைட்டாக டிப் இது பண்ணிங்கன்னா போதும். இது ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்துக்கு எல்லாம் மாற்றிட்டோம். இது வந்து நம்ம மாவு இல்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது நார்மலாகவே எல்லோரும் சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் செட் பண்ணியாச்சு. நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு ஒலை கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை செட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு டென் மினிட்ஸுங்க வேக வைக்கணும். இடையில வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கத்தி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து அதில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. இது லைட்டாக ஒட்டி வர மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இந்த தட்டுக்கு தனியாக மாற்றி எடுக்க போகிறேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் இப்படி கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சூப்பராக வந்துடும் இட்லி. இங்கே பாருங்கள், துணியில் ஒரு பொட்டு கூட ஒட்டலை, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி, சாப்பிட்றக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரவா இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ சூப்பராக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு இட்லி. நான் உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இட்லி ஒன்று எடுத்து செம்ம சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷம் போதுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் இது ஊற வச்சுக்கோங்க ஜவ்வரிசி, அவ்வளோதாங்க.